எங்கே அட்மிட் பண்ணப்படுறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் சாத்துக்குடியும் ஹார்லிக்ஸும் எடுத்துகிட்டு போய் நீட்டிடுவாங்க. கூடவே வக்காலத்தில் கையெழுத்து வாங்கிடுவாங்க. ஸோ அவங்க ரிலேட்டிவ்ஸ் வர்றதுக்கு முன்னாடி அந்த அடிபட்டவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். அதை பேஸ் பண்ணி ஒரு பர்சன்டேஜ் அந்த டிராஃபிக் இன்வெஸ்டிகேஷன் போலீஸாருக்கு போயிடும். ஏன்னா கேஸு வந்து இவங்களுக்கு ரெஃபர் பண்ணதுக்காண்டி. அப்புறம் அந்த கேஸை முடிச்சிடறதுக்கு கேஸை முடிச்சு தர்றச்ச என்ன காம்பன்சேஷன் இருக்கோ அதை அதில் பர்சன்டேஜ் வைஸாக வந்து ஃபீஸை கிளைம் பண்ணுறது தான் நிறைய நடந்துகிட்ருக்கு. இதை தான் நம்மளுடைய ஜஸ்டிஸ் PN பிரகாஷ்லாம் கண்டுபிடிச்சி அது மாதிரி கேசஸ்லாம் அந்த கன்சர்ன்ட் அட்வொகேட்ஸ் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பார் கவுன்சிலுக்குலாம் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புனாங்க. அது என்ன நிலையில் இருக்குங்கிறதே தெரியாது. இது மாதிரி ஒரு கேசஸ்லாம் நான் நீதிபதியாக மோட்டார் ஆக்சிடென்ட் ட்ரிபுனலில் இருக்கும் பொழுது இது மாதிரி வந்த கேசஸ்லாம் பணம் வாங்கிட்டு இது மாதிரி சரியில்லாத கேஸ்க்கெலாம் வந்து ஃபைல் பண்ணிவிட்டு வழக்கறிஞரை மிரட்டுற மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிய வரச்ச சில கேசஸ்லாம் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் கான்ட்ரிபியூட் நெக்லிஜென்ஸ் போட்டிருக்கேன். அதனால என் மேலே குற்றச்சாட்டெல்லாம் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞரெல்லாம் எழுப்பி அதில் நான் வந்து துறை ரீதியான விசாரணைக்கு ஆட்கொள்ளப்பட்டு அதெல்லாம் எனக்கு சாதகமாக வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நேர்மையாக நடந்துக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு இது போன்ற அச்சுறுத்துக்கள் வர்றது வந்து சகஜமான விஷயமா ஆயிடுச்சு. இந்த இன்டிசிப்ளின்ங்கிறது ஒரு ஸ்டேஜில் எங்கே போயிடுச்சுன்னா, இந்த ஃபீஸை நீ கொடுக்கலைன்னா உன் மேலே நோட்டீஸ் எழுப்பி நோட்டீஸ் அனுப்பி உன்னை கோர்ட்டில் நிறுத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புகிற லெவலுக்கு போயிடுச்சு. அதில் தான் வந்து அந்த பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட் என்ன பண்ணுது வந்து பார் கவுன்சிலு அவருக்கு 5 years suspension of practice கொடுக்குறாங்க. அப்புறம் அதை எதிர்த்து வந்து BCI bar council of இந்தியாவில் அவர் முறையிடுறாரு அந்த கன்சர்ன் வழக்கறிஞர். X versus bar council of இந்தியான்னு வரும் பாருங்கள், பேரை மாஸ்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருக்கு முறையிடுறவங்க அவங்க 5 இயர்ஸுங்கிறத வந்து 3 இயர்ஸ் அப்படிங்கிறத குறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுது வந்து அந்த 3 இயர்ஸ் குறைச்சதும் திருப்தி ஆகலைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் இவங்க மனு செஞ்சு என்ன சொல்கிறாரு இந்த கன்சர்ன் அட்வொகேட் வந்து, என்னுடைய ப்ராக்டிஸே வந்து இது பாதிக்கும், 3 வருஷம் நான் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்ட்டுருக்காரு. இது ஒரு கேஸ் தான்மா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒன்று தான் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி எப்படி எத்தனை கிளைண்ட்ஸை நீங்கள் இந்த மாதிரிலாம் சீட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் விஜய்நாத் ரொம்ப காட்டமாக தான் சொல்லியிருக்காரு. அதுவும் வேறு வந்து ஆக்சுவலாக இது குறைச்சதே தப்பு, இது நான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து என்ஹான்ஸ்மெண்ட்டுக்கு தான் வந்து பரிந்துரை செய்யணும் அப்படின்னு தன்னுடைய கருத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இதில் அதாவது வழக்கறிஞர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னா.